வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம மட்டன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது நல்லா இந்த மாதிரி தோப்புக்குள்ளே செய்ய போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் முக்கால் கிலோ மட்டன் இது இந்த மாதிரி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் ஒரே ரெண்டு துண்டு சின்ன பீஸாக பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, இது அன்னாச்சி மொட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக. இதுலேயே சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா ஒரு காரமாக கறியில் வந்து நல்லா அந்த காரத்தன்மையெல்லாம் இருக்கும். இல்லை ஒரு கொத்து புதினா இலை அப்படியே சேர்த்துக்குங்க. இதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு அந்த காரம் உப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்து வரும். இதுக்கு தண்ணி சேர்த்துக்கும். இப்போ இது அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்துட்டேன் நான். இது ஒரு கொஞ்சம் வேகணும். ஏன்னா நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு போய் நான் தம்மில் தான் போட போகிறேன் இன்றைக்கி பிரியாணி. இதை நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு ரெண்டு டைமாக நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை ஊற வச்சிட்டோம்னா அரிசி நல்லா சாஃப்டாக கிடைக்கும் சாதம் நமக்கு. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதுக்கு ஒரு டவராவை வச்சுருவோம். இப்போ நல்லா டவரா காஞ்சிடுச்சு. எண்ணெய் சேர்த்துப்போம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை, நட்சத்திர சோம்பு, முந்திரி, கிராம்பு, ஜாதிபத்திரி. இது வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம சேர்க்கும்போது அந்த பிரியாணி டேஸ்ட்டு அந்த வாசனை அப்படியே இருக்கும். இது ஒன்று மட்டும் சேர்த்தாவே போதும் நமக்கு. அப்புறம் கல்பாசி, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ பொரிய விட போகிறோம். ஏலக்காயும் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வெங்காயம் பெரிய வெங்காயமாக சேர்த்துருக்கேன். அது மாதிரி நீல வாகில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு வந்து எப்பயுமே வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்கணும்.
சஞ்சய்மா, வெங்காயம் வந்து பிரியாணிக்கு இந்த அளவுக்கு நல்லா சுருள செவந்தா மாதிரி அந்த கோல்டன் கலரில் வருது பாரு, இந்த அளவுக்கு வதங்கணும்.
ம்.
அப்போ தான் அந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் வாசனை. சில பேர் அப்படியே லைட்டாக வதக்கிட்டு போட்டுருவாங்க. இது மாதிரி வதக்கணும். இதில் வந்து நம்ம ஒரு பச்சை மிளகாயை அப்படியே நான் ரெண்டாக உடச்சிட்டு தான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து அதை வதக்கிக்கிங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். இந்த புதினாவை அப்படியே அப்படியே அப்படி கிள்ளிட்டு அப்படி கிள்ளிட்டு இப்படி இப்படி கிள்ளிட்டு அப்படி சேர்த்துக்குங்க. நல்லா கிள்ளிட்டு சேர்க்கும்போது நல்லா இறங்கும். அதில் அந்த வாடை எல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும், புதினா வாசனை அது எல்லாமே அந்த சாறுலாம் அப்படியே அதில் இறங்கும். அப்புறம் மல்லி இலை பொடியாக கட் பண்ணது. அப்புறம் தக்காளி தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணது சேர்த்துக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். எப்பயுமே பிரியாணிக்கு வந்து வெங்காயம் அதிகமாக தக்காளி கம்மியாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த பிரியாணி டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா அப்புறம் தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். தக்காளியை நம்ம நிறையா சேர்த்துட்டோம்னா. இவ்வளோ தூரம் போனால் உப்பு எடுத்துகிட்டு வர அதை மறந்துட்டோம். இதை வதக்கிட்டு இருக்கேன், அப்படியே உப்பு தூக்கிட்டு வந்துடுறேன். நீ ஏதாவது எடுக்க வேண்டிய அரிசியெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துப்போம். எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நான் சேர்க்குறதுல. நம்ம வந்து மட்டன் வேக வைக்கிறதுல கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். காரத்துக்கு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஏன்னா கிராம்புலாம் போட்டிருக்கோம். இது வந்து பிரியாணி மசாலானா இது நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ணது தான். மிளகா, மல்லி, பட்டை, சோம்பு இதெல்லாம் சேர்த்து வ வறுத்துட்டு சேர்த்தது, அரைச்சி பொடி பண்ணது. இப்போ இதில் தயிர் சேர்த்துப்போம். இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை இதில் சேர்த்துப்போம். ஏன்னா இது அப்படியே இந்த மசாலா உடசத்தை கார சாரம்லாம் அப்படியே ஏறும். அப்படியே வடிச்சு விட்டு சேர்த்து எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துக்கிறேன். அனல் வேற அடிக்குதா, ஒரு மாதிரி அப்படியே தீ காற்றுல அனல் மாதிரி அடிக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம பிரியாணிக்கு தான் சேர்த்துப்போம். இந்த மட்டன் ம ஃபஸ்ட்டு போட்டு அதை நம்ம வதக்கும் போது அதில் நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவாக இன்னும் பிடிச்சி போய் மட்டனில் நல்லா சாப்பிடும்போது காரசாரமாக இருக்கும். கொஞ்ச நேரம் அதை அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும்.
இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நம்ம அரிசி எடுத்த அளவு டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் நல்லா முதல் பாலாக எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் பால் சேர்த்து நம்ம பிரியாணி செய்யும்போது அதோட சுவையே தனியாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். அது முதல் பாலாக எடுங்க, தண்ணி பால் எடுக்காதீங்க. இதில் நான் அளவுக்கு ஒரு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ கறி வேக வச்ச தண்ணி இது ரெண்டு. இப்போ இதோட இது வந்து மூணு. இப்போ வந்து இதில் வந்து நான் ஒரு கிளாஸ் வந்து தேங்காய் பால், மூணு கிளாஸ் வந்து க மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை. நான் மூணு கிளாஸ் அரிசி எடுத்துறதுனால மொத்தம் நாலரை கிளாஸ் ஊற்றணும். இதுக்கு அரை கிளாஸ் வந்து நார்மலாக உள்ள தண்ணியை தான் நான் சேர்க்குறேன். இதில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம அரிசியை சேர்த்துருவோம். இப்போ நல்லா கொதி வந்துட்டு பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. அது லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம அரிசியை சேர்த்துருவோம். இப்போ அரிசியை சேர்த்துருவோம். அப்படியே லைட்டாக கலரி கொடுங்க, ரொம்ப அப்படியே கலராதீங்க, அரிசி உடஞ்சிரும். ஏன்னா ஊறின அரிசியாச்சா, அது அப்புறம் உடஞ்சிடும். அப்படியே லைட்டாக அப்படியே கலரி கொடுத்துக்குங்க. இது அப்படியே ஒரு கொதி வந்து தம்மில் போடணும். இப்போ நல்லா கொதி வருது, திறந்து பார்ப்போம். இப்போ இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு டைம் அப்படியே அடியோட சேர்த்து கலந்து கொடுத்துருங்க. அப்படியே ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து அடுப்பு தீயை வந்து கம்மி பண்ணிடணும். நம்ம அரிசியை போட்டதுமே வந்து நல்லா அடுப்பை வந்து நல்லா எரிய விடுங்க. ஏன்னா நம்ம அடுப்பு எரிய விடலன்னா நறுக்கரிசி பட்டுடும். அது ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பை வந்து தீயை கம்மி பண்ணிக்கலாம். அது மாதிரி பிரியாணி மசாலா வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணதான். மிளகா, வரமல்லி, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து வறுத்துட்டு இது பொடி பண்ணது தான். நான் வீட்டில் உள்ளது தான் சேர்த்துருக்கேன். அது வேணும்னா சொல்லுங்கள், அந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டுற வீடியோவில். இப்போ தம்முல போடுறதுக்கு நெருப்பெல்லாம் எடுத்தாச்சு.
இப்போ அப்படியே அடியோடு அப்படியே தூக்கி கொடுத்து கலரி கொடுத்துக்குங்க. கரெக்டாக தண்ணி இதெல்லாம் எல்லாம் வற்றி போய் கரெக்டாக இந்த ஸ்டேஜில் இருக்கணும் தம்மில் போடும்போது. ஆனால் அடியோட ஒரு பரட்டை அப்படியே அழகா பரட்டுங்க. அப்படியே மட்டம் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கடைசியாக புதினாவை மேலே அப்படியே தூவிட்டு மல்லியையும் அப்படியே தூவி விட்டுருங்க. புதினா மல்லி சேர்த்தது இதில் அப்படியே அந்த ஓரங்களில் கொஞ்சமாக அப்படியே நெய் சேர்த்துருங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாகவும் கிடைக்கும், அப்படியே பிடிச்சி போகாமல் இருக்கும். ஓரத்தில் சேர்த்துட்டு நடுப்புற அப்படியே கொஞ்சம், அவ்வளோதான். இது மேலே ஒரு வாழை இலை வச்சிரும். அப்படியே இதில் இப்போ நெருப்பை வச்சிட வேண்டியதுதான். அப்பாடா அனல் அடிக்குதுங்க. அப்படியே இந்த நெருப்பை எடுக்கும்போது அனல் மூஞ்சில் அடிக்குது. ஒரு வழியாக தம்மு போட்டாச்சு. ஆனால் வாழை இலை வச்சு போடும்போது தம்மில் அந்த வாழை இலை வாசனை வந்து நல்லாயிருக்கும் அந்த சாதத்துக்கு சாப்பிடும்போது. அதனால தான் நான் வாழை இலை போட்டிருக்கேன். வாழை இலை இல்லைனாலும் சும்மாவே வச்சு செய்யலாம் நம்ம. இப்போ தம்மு போட்டாச்சு. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அப்படியே கொழுந்து இலைக்கிறதுக்கு சுருண்டு வந்துட்டு. இப்போ இதை என்ன பண்ணணும், அடியோட அப்படியே தூக்கி விடுறதுக்கு இந்த மாதிரி தோசை திருப்பி கரண்டி அடிச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே கிளப்பி விட வேண்டியதான். பாருங்க அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. எங்கடா பீஸெல்லாம் காணும். ஆ வந்துட்டு எப்படி இருக்கு பாருங்க. இப்போ பிரியாணியை சாப்பிட போகிறோம். எப்படி நல்லா பொல பொலன்னு இருக்கு பாருங்க. கறியும் பாருங்க நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. இங்காட்டுறா குழம்பா, அதாவது எப்படி சொல்கிறது, இது சால்னா மாதிரி வச்சுட்டோம். நம்ம வந்து கறி தண்ணி வேக வச்சோம் பாருங்க, அதுலேயே கொஞ்சமாக எடுத்து சால்னா மாதிரி வச்சாச்சு. இதுக்கு இந்த மாதிரி சால்னா தான் வச்சுருக்கேன் நான். நீங்கள் வேணா உங்களுக்கு பிடிச்சதை வச்சுக்கலாம். இதுக்கு வெங்காயம் வெங்காயம் கேரட்டு கொத்தமல்லி எல்லாம் போட்டு வெங்காய தயிர் பச்சடி. கேரட்டை போட்டதும் கலர் கொஞ்சம் வித்தியாசமாயிட்டு.
இதுக்கு தால்ச்சா வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ஆனால் இது மாதிரி தான் வச்சு சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும். ஒரு நாளைக்கு அதை மாதிரியும் செய்வேன். இன்றைக்கி இது மாதிரி செஞ்சுட்டேன். கறி முன்னாடி சுட்டுதா இப்போ பாரு, அப்படியே அப்படியே பசை மாதிரி வந்துட்டு மட்டன் எப்படி வந்துட்டு பாருங்க. சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வெந்தால் தானே நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது. நான் வந்து இப்படி தாங்க பிரியாணி செய்வேன், மட்டன் பிரியாணி. அது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். அது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.